வேறு மொழிக்கு இடமில்லை. இவங்க அளப்பறைக்கு அளவே இல்ல. களேபரமான பெங்களூரு. karnataka மாநிலம் பெங்களூருவில் கன்னட மொழியில் இல்லாத வர்த்தக நிறுவனங்களின் பெயர் பலகைகளை கன்னட அமைப்பினர் அடித்து துவம்சம் செய்து வன்முறையில் ஈடுபட்டதால் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. இதனால் பெங்களூருவில் உள்ள பிரபல மால்கள் மூடப்பட்டன. போராட்டம் காரணமாக bengaluru நகரம் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. தென்னிந்தியாவில் மொழி இன உணர்வை முன்னிலைப்படுத்தி அடிக்கடி போராட்டங்கள் நடக்கும் மாநிலங்களில் karnataka த்திற்கு முதலிடம் உண்டு. பேசும் மொழி, அலுவல் மொழி என எதுவாக இருந்தாலும் கன்னடமே பிரதானமாக இருக்க வேண்டும் என்பதும், வேலைவாய்ப்பு உள்ளிட்டவற்றில் கன்னடர்களுக்கே முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று கூறி அந்த மாநிலத்தில் அடிக்கடி போராட்டம் நடத்தும் அமைப்புகளுள் ஒன்றுதான் கன்னட ரக்ஷண வேதிகே. கன்னட ரக்ஷண வேதிகே அமைப்பினரின் மொழி பற்று எந்த அளவிற்கு என்றால், karnataka வில் தமிழ் திரைப்படங்களை திரையிடக்கூடாது என்று போராட்டம் நடத்தும் அளவிற்கு என்று சொல்லலாம். அண்டை மாநிலமாக தமிழகம் இருப்பதால் அங்கு தமிழர்களும் ஏராளம். இதனால் தமிழர்கள் மீதும் அவர்கள் அவ்வப்போது வெறுப்பை கக்குவது வழக்கம். தமிழகத்திற்கு தண்ணீர் தரக்கூடாது என்று முதலில் போர்க்கொடி தூக்குவது இந்த கன்னட ரக்ஷண வேதிகே அமைப்புதான். கன்னடத்தில் பேசாததற்காக மிண்டோ மருத்துவமனையில் பெண் மருத்துவர்களை தாக்கி பெரும் போராட்டத்தை உருவாக்கியவர்கள் கன்னட ரக்ஷண வேதிகே அமைப்பினர். karnataka வில் கன்னடத்துக்கே முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று கூறி அண்மையில் மார்வாடி பெண் ஒருவரை கன்னடத்தில் பேசச் சொல்லும் வீடியோ ஒன்றும் சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை கிளப்பியது. karnataka வில் கன்னட மொழியில்தான் பெயர் பலகைகளை வைக்க வேண்டும் என்பதும் கன்னட ரக்ஷண வேதிகே அமைப்பினரின் கோரிக்கை. இதன் அடிப்படையில் karnataka வில் வர்த்தக நிறுவனங்கள் தங்களது பெயர் பலகைகளில் அறுபது சதவிகிதம் கன்னட மொழியில் எழுதியிருக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டது. பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்குள் கன்னட மொழியில் பெயர் பலகைகளை மாற்றாவிட்டால் வர்த்தக நிறுவனங்களின் உரிமங்கள் ரத்து செய்யப்படும் எனவும் bengaluru மாநகராட்சி எச்சரித்திருந்தது. ஆனால் கன்னட ரக்ஷண வேதிக்க அமைப்பினர் இன்று பெங்களூருவில் திடீரென்று வன்முறையில் இறங்கினர். bengaluru புறநகர் பகுதியான தேவனஹள்ளியில் பிரபல வணிக வளாகம் மற்றும் கடைகளின் பெயர் பலகைகள் ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த பெயர் பலகைகளில் கன்னட மொழி இல்லை என்றும் போராட்டம் நடத்தினர். கன்னட மொழியில் பெயர் பலகைகள் இல்லாத பன்னாட்டு நிறுவனங்கள், வர்த்தக நிறுவனங்கள், ஷாப்பிங் மால்களின் பெயர் பலகைகளை அடித்து நொறுக்கினர். போலீஸ் முன்னிலையிலேயே இந்த வன்முறை அரங்கேறியது. bengaluru நகரில் இருந்து விமான நிலையத்திற்கு செல்லும் சாலையில் உள்ள மெக்டொனால்ட்ஸ் உணவகம், அழகு நிலையம், சிறிய பெரிய நிறுவனங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் ஆகியவற்றின் ஆங்கில பெயர் பலகைகளை உடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அது மட்டுமின்றி சாலையோரத்தில் வைக்கப்பட்டிருந்த ஆங்கில விளம்பர பலகைகளையும் சேதப்படுத்தி தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து போராட்டக்காரர்கள் விமான நிலையத்திற்குள் நுழைய முற்பட்டதால் பதற்றம் ஏற்பட்டது.
கன்னடர்களின் வன்முறையை தொடர்ந்து பெங்களூருவில் உள்ள பிரபல மால்களான பீனிக்ஸ் மார்க்கெட் சுற்றி மால் ஆஃப் ஏசியா உள்ளிட்டவை மூடப்பட்டன. bengaluru நகரின் எம்ஜி ரோடு உள்ளிட்ட பல இடங்களில் பெரும் பதற்றம் நிலவுகிறது. நகரின் பல இடங்களில் கன்னட அமைப்பினர் வன்முறையில் ஈடுபட்டு வருவதால் வர்த்தக நிறுவனங்கள் பலவும் அச்சத்தால் மூடப்படுகின்றன. இதனையடுத்து bengaluru நகரில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.